உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரினா பால் மறை இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்றுன்னு இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் நனைக்க தேவையில்லைங்க. நல்ல ஒரு தெளிவான உடலமைப்புங்க. நல்ல லட்சணமான பசு, நல்ல கும்பமைப்பில், நல்ல உடல் தரத்தில், திமிழமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி திமிழமைப்பாக, நல்ல அடையாள பொறுப்புகளில், நல்ல தெளிவில் உள்ள பசுங்க. கன்றும் கிடேரி கன்று நல்ல ஒரு தரமான உம்பளச்சேரின கன்றுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல அடையாள பொறுப்புகளோட நல்ல லட்சணமான கன்றாகவே இருக்குது. அதிக பால் மறையில் நல்ல தெளிவில் ஒரு பசு நல்ல உடல் அமைப்போடு இருக்கணும், எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது, நல்ல அமைதியான குணத்துலையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. ஏன்னா மிக மிக அமைதியான குணங்க. எந்த ஒரு வெறிக்கும் தன்மை, ஒரு பாய்ச்சல் குணம் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா ஆண்கள் பிடிக்கலாம், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.